அதிமுக பொறுத்தவரை சமரசம் என்பதே கிடையாது. நயினார் நாகேந்திரன் கூறியது அவரது கருத்தா அல்லது பாஜக கருத்தா என்பது தெரியவில்லை. விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய யூரியா உரம் பதுக்கப்பட்ட விவகாரத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் மட்டுமல்ல, அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை ஆராய வேண்டும். யூரியா விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் வழக்கு தொடரப்படும். சிபிஐ விசாரணை வேண்டும் என கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பேட்டி.
போயிடு போடு. ஆ, இப்போ கொடுங்க தம்பி.
எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். வரிசையில் நின்று இடைஞ்சல் இல்லாம ஒவ்வொருவரா வாங்கி செல்லுமாறு.
அதாவது இப்போ நயினார் என்ன சொல்லிருக்காரு அன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன், அதாவது நாங்க ரைட் நடத்தி தான் அதிமுக எங்க கூட்டணிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க எட எடப்பாட்ட பேசினாலே அதிமுக கூட்டணி வந்து சொல்றாரு.
யாரு? ஆ இல்ல, அவருடைய கட்சி நிலைப்பாட்டை அவர் சொல்கின்றார். தேர்தல் நெருங்க நெருங்க இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று சொன்னாலே இதுல இருந்து தேர்தல் ஆண்டு என்றுதான் கணக்கு. ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இருந்து தேர்தல் நடைமுறை அந்த ஆண்டு துவக்கத்திலே நடைமுறைக்கு வந்துவிடும். அதற்கு முன்பாக அத்தனை அரசியல் கட்சிகளும் வருகின்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். யார் யாருடன் கூட்டணி, மொத்தமாக ஒட்டு மொத்தமாக இந்த திமுக அரசை விடிய அரசை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு மக்களிடையே மிக வேகமாக பரவி வருகின்றது. எதிர்ப்பலை என்று சொன்னால் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் யாருமே போட்டி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து இந்த தேர்தல் நடத்துகிறார்கள். ஜனநாயக விதிமுறைகள் அங்கே நடக்கிறது. சர்வாதிகார முறைப்படி மக்களை பட்டியலே ஆடு மாடுகளை போல அடைத்து தேர்தலை நடத்தி மக்களை துன்புறுத்துவார்கள் என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் புறக்கணித்தோம். அதே காரணத்தை சொல்லி தே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புறக்கணித்திருக்கிறது. பாஜகவும் அந்த நிலையத்தான் எடுத்திருக்கிறது. இப்படி அரசியல் கட்சிகள்லாம் புறக்கணித்த பிறகு ஒரு வெட்கக்கேடான செயல். ஒரு அரசியல் கட்சியை எதிர்த்து இடைத்தேர்தலில் அனைத்து கட்சிகளும் அதே மிகப்பெரிய தோல்வி. ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. ஆளுகின்ற திமுக இதை விட அசிங்கமான கேவலமான ஒரு நிலை வேற ஒன்றும் கிடையாது. இந்த நிலையில இன்றைக்கு அடுத்த தேர்தலை சந்திக்கின்ற நேரத்தில் இந்த விடியாட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடம் எப்படி இருக்கின்றதோ அதே போல அனைத்து அரசியல் கட்சிகளிடம் இருக்கின்றது. அந்த நிலைப்பாட்டில் யாராலும் கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாம் பேசுவார்கள், கருத்தை சொல்வார்கள். ஆனால் எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமரசம் என்பதே கிடையாது.
திமுகவுக்கு மாற்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி ஆட்சியில பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதுதான் எங்களுடைய வரலாறு. கடந்த கால வரலாறு, இன்றைக்கும் அதுதான், நாளைக்கும் அதுதான். அந்த வகையில எங்களை விரும்பி கூட்டணி வந்து சேர்கின்ற நிலையில இன்றைக்கு பாஜக நயினார் நாகேந்திர கருத்து அவருடைய கருத்தா பாஜக கருத்து என்பது எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டிலே நிறைய கட்சிகளுடைய எண்ணம் இனிமேல் திமுகவுக்கு மாற்று என்றால் அதிமுக தான். இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டார்கள். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணம் நாள்கள் செல்ல செல்ல இன்றைக்கு பாஜக கூட்டணி மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சியினுடைய குரலும் இனிமேல் இதை தொடர்ந்து உழைக்கும் என்பதை தெரிவித்துள்ளோம்.
பாஜக மாநிலத்திலே மாற்றப்பட்டா அதிமுக பாஜக கூட்டணியோட வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அந்த கூட்டணி அமைப்பதெல்லாம் இப்ப நான் ஏழு லெவல்லே நான் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கின்றேன். இந்த என்னை போல எண்பத்தி ரெண்டு மாவட்ட கழக ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்வது சரியாக இருக்காது. அந்த நிலைப்பாட்டை எடுக்கின்ற அதிகாரம் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த நேரத்தில், புரட்சி தலைவர் இந்த நேரத்தில், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த நேரத்தில் எப்படி இருந்ததோ அதே போல இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு தான் அந்த அதிகாரமும் அந்த கூட்டணியை இறுதி செய்கின்ற முடிவை அவர் தான் எடுப்பார். அவர் எடுக்கின்ற நேரத்தில் நாங்கள் முழு ஒத்துழைப்பாக, ஆனால் வெற்றி கூட்டணியாக அமையும். அதுதான்
கலைஞருக்கு இடம் இடம் கிடைக்குது, நீங்க கொடுக்கல, அதனால நீங்க அதிமுக வந்து இவ்வளவு உடைஞ்சிருக்குன்னு எனக்கு ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு.
அதே தவறான கருத்து. அன்றைக்கு அந்த துறைக்கு நான் அமைச்சராக இருந்தேன். யாரும் இதுவரை அங்கே யாருக்கு நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கிறது? கடந்த கால வரலாற்று பாருங்க. இவர் பெருந்தலைவர் காமராஜருக்கு இவர் ஆட்சியில் இருக்கும்போது பெருந்தலைவர் காமராஜரும் மறைந்தார். அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருக்கு மெரினாவில் இடம் கேட்ட நேரத்தில் இன்றைக்கு அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற திமுக தலைவர் கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார். அவர் முதலமைச்சராக இருக்கின்றவர்களுக்குத்தான் மெரினாவில் கடற்கரையில் இடம் உண்டு என்று சொன்னவர், அந்த கருத்தை முதன் முதலாக பதிய வைத்தவரே இதே கருணாநிதி தான். இது ஆர் எஸ் பாரதி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி மக்களை ஏமாளிகள் என்று நினைத்து அவர் மனம் போற வகையில தெரியாது, அவர் சொல்வதுதான் வேலை வாக்கு என்பது போல பெரிய மேதாவி போல பேசி வருகின்றார். பெருந்தலைவர் காமராஜருக்கு அங்கே ஏன் இடம் கொடுக்கவில்லை? அன்று ஆட்சிக்கு இருந்தது யார்? அன்றைக்கு ஆட்சி கட்டில ஆட்சி அதிகாரம் இருந்தது இதே திமுக தலைவர் கருணாநிதி. அவர் என்ன சொன்னார்? ஆட்சி அதிகாரத்தில் பேரறிஞர் அண்ணா என்றால் முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக மறைந்தார். எனவே அங்கே நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. முதலமைச்சராக பதவி வகிக்காதவர்களுக்கு அங்கே இடம் கொடுப்பது என்பது அரிதான காரியம், அது வாய்ப்பு இல்லை என்று சொன்னவர் இதே தலைவர் கருணாநிதி. அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜருக்கு அடையாறு இந்த காந்தி மன்ற வளாகத்திற்குள் இடம் கொடுத்து அங்கே நினைவிடம் அமைக்கப்பட்டது. அதையும் தாண்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு ஆட்சி அவருக்கு நினைவு இதெல்லாம் வரலாறு. கருணாநிதி தான். அப்போ கருணாநிதி அவர்கள் மறைந்த நேரத்தில் அவர் முதலமைச்சராக இல்லை. அவ்வளவு அந்த கோப்பு வருகின்றது. எங்களிடம் கேட்கின்றார்கள். எங்களுடைய அன்றைக்கு முதலமைச்சர் அந்த எடப்பாடி அவர்கிட்ட கேட்டால் அந்த மரபை அவர் சுட்டி காட்டுகின்றார், அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்பாக அம்மா அவர்கள் மறைகின்ற நேரத்தில் புரட்சி தலைவரும் அண்ணாவுக்கு பிறகு புரட்சி தலைவர் மறைகின்ற நேரத்தில் முதலமைச்சராக மறைகின்றார். அதே போல புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் முதலமைச்சராக இருந்தே மறைகின்றார். எனவே அவர்களுக்கு அந்த கேள்வி எழவில்லை. இருந்தாலும் அதையும் மீறி பல வழக்குகளை போட்டு அம்மாவுக்கு கட்டப்பட்ட அந்த நினைவிடத்தையே அகற்ற வேண்டும், இடிக்க வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று சிறுபிள்ளைத்தனமாக, இன்னும் சொல்லப்போனால் வேறு அரசியலில் ஒரு சின்னத்தனமாக நடந்து கொண்டவர்கள் திமுக. எத்தனையோ வழக்குகளை போட்டார்கள். அப்போ அதைத்தான் அவர் சுட்டி காட்டினார். நீங்களே வழக்கு போட்டுகின்றீர்கள், வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நாங்கள் எப்படி இடத்தை தர முடியும் என்ற கேள்விதான் போட்டதை முழுவதுமாக மறுக்கவில்லை. அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. நீதிமன்ற அனுமதி கொடுத்த உடனே அரசு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விதியெல்லாம் இல்லை. நாங்கள் அன்று அரசின் சார்பில் மேல்முறையீடு செய்திருந்தால் நிலைமை என்னவாயிருக்கும்? இதற்கு ஆர் எஸ் பாரதி அவர் வழக்கறிஞர், நான் வழக்கறிஞர் அல்ல. நான் அந்த துறையின் அமைச்சராக இருந்து இன்னும் சொல்லப்போனால் ராஜாஜி காலில் இறுதி முறை செய்வதற்கு கூட முன்னாள் முதலமைச்சர் என்ற நிலையில அரசு சம்மதித்தால்தான் அந்த துறை என்னிடம் இருந்தது. நானும் கையெழுத்திட்டு அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஆனால் எடப்பாடி அவர்கள் பெருந்தன்மையோடு கையெழுத்திட்டதனால்தான் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய இறுதி மரியாதைக்காக ராஜாஜி கால் அங்கே ஒதுக்கப்பட்டது. அதே ராஜாஜி காலை இன்றைக்கு காலை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டுமல்ல, ஏற்கனவே முன்னாள் எதிர்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு இந்த ஆட்சியில மறுக்கப்பட்டது. பிறகு தீ கூட்டத்தின் நிலைமையை புரிந்து கொண்டு அவர்கள் அழுத்தமாக அவர்களும் நீதிமன்றத்தில் செல்வார்கள் என்ற நிலை வந்தவுடனே தீவுத்திடலில் ஒதுக்கினார்கள், ராஜாஜியால் ஒதுக்கவில்லை. ஆனால் நாங்கள் பெருந்தன்மையோடு திமுக தலைவர் கருணாநிதி நீண்ட நாள் முதலமைச்சராக இருந்த ஒரு இயக்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார், முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். ஒரு காலத்தில் புரட்சி தலைவர் எங்கள் தலைவரோடு இணக்கமாக இருந்த நட்போடு இருந்த அதெல்லாம் நினைத்துதான் பெருந்தன்மையோடு நாங்கள் ராஜாஜி காலில் அந்த இறுதி மரியாதைக்கு இடம் ஒதுக்கினோம். இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நேரத்தில் மேல்முறையீடு அரசு செய்யவில்லை. இதுதான் கவனத்தில் கொள்ள வேண்டும். நடைமுறை தான். மேல்முறையீடு என்று சொல்லியிருந்தால் அது இரண்டு மூணு நாட்களாக இல்லை என்றால் அந்த மேல்முறையீட்டு மீது எப்படி வேணாலும் தீர்ப்பு வரலாம். அப்படி தீர்ப்பு வந்திருந்தால் வேற மாதிரி தீர்ப்பு வந்தால் அங்கே வைத்திருக்க முடியாது. அதுக்கு நாங்கள் இடைஞ்சலாக இல்லை, இடையூறாக இல்லை. நாங்கள் தான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டோம். அந்த கோப்பில் கையெழுத்திட்டோம். நான் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களும் அதை கையெழுத்திட்டார்கள். அதற்கு பிறகுதான் மெரினாவில் அவர்கள் அடக்கம் செய்ய முடிந்ததை தவிர இதை அரசியலாக்கி பேசுகிறது அவர்கள் எங்களை கொச்சப்படுத்துவதில்லை, கருணாநிதி அவர்களை கொச்சப்படுத்துகிற செயலை இன்றைக்கு திமுக ஓட்டு வங்கிக்காக எதையும் பேசுவார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அவர் தெரியாமல் தான் செய்கின்றார்களா என்ற எண்ணம் எங்களுக்கு தெரிகின்றது. எனவே இதன் மூலம் அவர்களுடைய அவருடைய தலைவரே கொச்சப்படுத்துகிறார்கள். அது முடிந்து போன விஷயம்.
முடிந்து போனது, வழக்கு வந்தது, நீதிமன்றம் தீர்ப்பளித்தது, நாங்கள் மேல்முறையீடு செய்யவில்லை அரசு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிந்தும் இதற்கு பிறகு கருணாநிதியுடைய நினைவிடத்தை பற்றி கொச்சப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால் ஓட்டு வங்கிக்காக என்ன வேணும். ஆனால் மக்கள் நம்ப தயாராக இல்லை. இதுதான் வரலாறு, உண்மையாக உண்மையை யாரும் மாற்ற முடியாது, திரிக்க முடியாது. உண்மையை திருத்தி பேசி பேசியே பழக்கப்பட்ட ஆர் எஸ் பாரதி.
இப்போ இன்னைக்கு விவசாய முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. எங்க கோவில்பட்டிலே பாத்தீங்கன்னா விவசாயி கொடுக்க வேண்டிய மூ உரங்களை வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு திமுக கைது கைது செய்யறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இல்ல திமுக ஒன்றிய செயலாளரும் பங்கு இருக்குன்னு சொல்றாங்க, அது காவல்துறை மறைக்க பாக்குறாங்க குற்றச்சாட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நிச்சயமாக விவசாயிகளுக்கு மானிய விலையில உரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வெளிநாடுகளில் இருந்து இதில் நாங்கள் ஏன் இன்று வரை அறிக்கை விடவில்லை, அந்த பிரச்சனை மையப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதில் முழு உரம் இன்னும் வரவில்லை. நாங்கள் முழு உரத்தை கேட்டுக்கின்றோம். அரை உரையாக அறிக்கை விடுவதோ இல்லை சரியாக இருக்காது. ஏன்னு சொன்னால் ஒரு பத்திரிகை செய்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி துறைமுகத்திலிருந்து நேரடியாக இவர்களுக்கு இந்த இவர்கள் பதுக்கி வைக்கப்பட்ட குடோனுக்கு வந்த மாதிரி ஒரு செய்தி இருக்கின்றது. வேளாண் விற்பனை கிடங்குகளிலிருந்து அந்த யூரியா உரமுட்டைகள் இங்கு வந்ததாக இருக்கின்றது. இலங்கைக்கு கடத்தப்பட இருந்ததாக தெரிகின்றது. இதில் பார்த்தா அது பெரிய நெட்வொர்க். நீங்கள் சொன்னது போல சாதாரணமாக திமுக ஒன்றியச்சாரோடு இந்த பிரச்சனையை முடிந்து விடுவதாக எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நெட்வொர்க்கை பார்த்தால் இது உயர் அதிகாரிகள் இன்னும் அமைச்சர்கள் மட்டத்தில் கூட இதில் தொடர்பு இருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும். நிச்சயமாக வழக்கை வழக்கின் விவரத்தை எங்களுடைய வழக்கறிஞர் அணியின் மூலமாக நாங்கள் கேட்டிருக்கின்றோம். என்ன வழக்கு பதியப்பட்டிருக்கின்றது, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது, விவரமெல்லாம் கேட்டுக்கணும். அந்த விவரம் வந்தவுடன் எங்களுடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியுடைய அனுமதி பெற்று இதிலே நாங்களே தனியாக ஒரு வழக்கு தொடுக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றோம். அந்த வழக்கு தொட்டு அதுக்கடுத்து சிபிசிஐடி விசாரணை கூட தேவை. இன்றைக்கு விவசாய சங்கத்தை சேர்ந்த சிபிசிஐடி சிபிசிஐடி என்றாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது தானே, சிபிஐ விசாரிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இது பிடிபட்டது ஒரு முறை, இது மாதிரி எத்தனை முறை நடைபெற்றது என்ன எங்கள் உரங்கள் தான். இது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எங்கள் கழக ஆட்சியில சரியாக முறையாக விவசாய பருவத்துக்கு முன்பாகவே இந்த யூரியா முறைகள்லாம் தட்டுப்பாடு ஏற்பட்டால் அந்த தட்டுப்பாட்டை போக்குவதற்கு முறையாக உத்தரவிட்டு உடனடியாக இறக்குமதி செய்து அதை அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளிலும் மையங்களின் மூலமாக விவசாயிகளுக்கு கிடைக்கச் செய்தவர் எடப்பாடியார். ஏனென்றால் அவர் ஒரு விவசாயி. ஆனால் இந்த பிரச்சனை பற்றி ஆர் எஸ் பாரதி சொல்கிறார்கள், முதலமைச்சருக்கு நிச்சயமாக தெரிய வாய்ப்பில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த குற்றச்செயல் மட்டுமல்ல, இன்றைக்கு ஞானசேகரனாக இருக்கட்டும், அந்த யாவர் சாதிக் அந்த க போதைப்பொருள் கடத்தல, பாலியல் வன்கொடுமையில, இப்படி தொடர்ச்சியாக பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த செய்கின்றார்கள். அந்த வகையில தான் காரியமாக இது திராவிட முன்னேற்ற நீங்கள்.
யார் இருக்கின்றார்கள், யார் அந்த சார் என்பதை கேட்டது போல யார் அந்த புள்ளி என்பதுதான் இதில் கேள்வியாக இருக்கின்றது. ஒரு புள்ளியோடு இருக்காது, அந்த புள்ளி வைத்தாலும் கோலமே வரும். பெரிய கோலமாக இது வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியின் அவலம் தெரியும். விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கின்ற காரியத்தை திமுகவின் கட்சியினரை செய்கின்றார்கள் திமுக ஆட்சியில். இதுதான் இந்த செய்தியின் மூலமாக தெரிகின்ற வெளிப்பாடு.
சபாநாயகர் அப்பாவு வந்து அன்பு தம்பின்னு சொல்லி ஞானசேகரன் சொல்லியிருக்காங்க.
இல்ல தம்பி தானே, அவர் சொன்ன தப்பு இல்லையா? அவர் திமுக தலைவர் கருணாநிதி சட்ட ஸ்டாலின் சட்டமன்றத்தில் திமுக ஒரு அனுதாபி, திமுக ஆதரவாளர், ஆனா திமுக காரர் இல்லை. இது எப்படின்னா ஒரு படத்துல அவர் தான் மாப்பிள்ளை, மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்கின்ற சட்டை சட்டைன்னு சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாலின் முதலமைச்சர் திமுகவின் தலைவராக ஒரு பொறுப்புள்ள நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றவர் உடனடியாக ஆதரவாளர் எப்படி ஆதரவாளர்னா ஓட்டு போடுவாங்க. எனக்கு ஆதரவாளர், இப்போ நான் தேர்தல் நிற்கின்றதுல அதிமுக ஆதரவாளர்கள் இருப்பாங்க. அவங்க ஆதரவாளர் என்ன செய்வாங்க, தேர்தல் வரும்போது வாக்குச்சாவடி போவாங்க, வாக்களிப்பாங்க. அதோட அவங்க கடமை. அவர் கொடி பிடித்து யாராவது வாக்கு கேட்பார்களா? பொதுவான மனம் இல்லை. இதே ஞானசேகரன் திமுக பேரணியிலே கலந்து கொண்டிருக்கின்றார். திமுகவுக்கு வாக்களிக்கின்ற அந்த பேரணியிலே சென்று திமுக கொடியை பிடித்துக் கொண்டு வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கின்றார். அதற்கு பிறகு அவர் திமுக முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைப்பது போல ஸ்டாலின். இதுல என்னவென்று சொன்னால் இந்த பிரச்சனை யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கின்ற வரை நாங்கள் நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கின்றோம். கிடைக்கின்ற நேரத்தில் அந்த யார் அந்த சார், அவர் அமைச்சரவையிலையா இல்லை அவர் குடும்பத்திலேயா இல்லை திமுக முக்கிய புள்ளியா என்று தெரிய வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியை ஆட்டம் காணும். இதுதான் உண்மை.